கைலன் படம் பார்க்க வந்து இதில் நான் ஒரு ரோல் பண்ணியிருக்கேன், நடிச்சிருக்கேன் இந்த படத்தில். ரொம்ப நாள் கழிச்சு என் படத்தை தியேட்டரில் பார்க்கறது ரொம்ப ஒரு அமேசிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் கைலன் படத்தை பற்றி சொல்லணும்னா, இப்போ இருக்கிற டிஜிட்டலைசேஷன் வேர்ல்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸாக இருக்குது. அண்ட் எல்லாரும் வந்து பார்க்குற ஒரு கான்டென்ட்டாக இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட பசங்களோட வந்து பார்க்கலாம். அண்ட் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குது. நம்ம ஹிஸ்ட்ரி, நம்ம தமிழ் வரலாறு பற்றிலாம் நிறைய பேசியிருக்காங்க. அண்ட் அதெல்லாம் கலந்து டிஜிட்டலைசேஷன் வேர்ல்டும் கலந்து சேர்ந்து ஒரு கதை தான் இது. ஸோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். ஒரு ஸ்மால் ஸ்கேல் ஃபிலிம் தான் இது. ஸோ அந்த மாதிரி ஸ்மால் ஸ்கேல் ஃபிலிம்ஸுக்கு வந்து தியேட்டருக்கு வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் எங்களை மாதிரி நிறைய ஸ்மால் ஸ்கேல் ஃபிலிம்ஸுக்கும் நிறைய பலன் கிடைக்கும். ஸோ அதனால கண்டிப்பாக வந்து படத்தில் பாருங்க, தியேட்டர்ஸில் பாருங்க. அதான் நான் சொன்ன மாதிரி கான்டென்ட்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது, டெக்னிக்கலாக நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் படம் பார்க்கும்போது ஒரு செகண்ட் கூட உங்கள் கவனம் செலுத்தாமல் நீங்கள் பாருங்கள். ஏன்னா நிறைய விஷயம் சொல்கிறாங்க, அது எல்லாமே கனெக்டடாக இருக்குது. அது எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நான் வந்து இதில் ஒரு கம்யூனிகேஷன் அனலிஸ்ட், என்ஐஏ டீமில், நேஷ்னல் இன்வெஸ்டிகேட்டிவ் சர்வீஸ் டீமில் நான் வந்து ஒரு பார்ட், இந்த டீகோடிங், ஹேக்கிங் பண்ணுற ஒரு பர்சன். ஸோ நிறையா இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் உங்களுக்கு என் கேரக்டர் மூலிமா தெரியும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கதையில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இந்த படத்தில் வந்து ஆக்சுவலி எனக்கு டிஓபி அமீன் சார் தெரியும். இந்த படத்தில் பண்ண டிஓபி அவரோட நான் இன்னொரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ அவர் மூலிமா இந்த படத்தில் வந்து ஆடிஷன்ஸ் பண்ணி செலக்ட் ஆகி படத்தில் நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இது 3 இயர்ஸ் பேக் ஷூட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டைமில் எனக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்காக நான் வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தேன், நிறைய ஆடிஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கிடைச்ச ஒரு ப்ராஜெக்ட் தான் இது. So I'm very grateful to the director. எனக்கு ஒரு சாலிடான ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி.